எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோ சாலையில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகல கொண்டாட்டம். 5000 மண்பானைகளில் பிரசாதம் வழங்கி வெண்ணையை பூசி கொண்டாட்டம். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் அருகன்குளத்தில் உள்ள எட்டெழுத்து பெருமாள் தருமபதி கோசாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா 3 தினங்கள் உற்சவமாக கொண்டாடப்படுகின்றது. இதையொட்டி இன்று காலையில் கோசாலையில் கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ கோபாலகிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்று 58 வகையான பலகாரங்கள் நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. மாலையில் கோசாலையில் உள்ள கோபாலகிருஷ்ணருக்கு சிறப்பு அலங்கார தீபாராதனையும் கோசாலை பசுக்களுக்கு பூஜையும் நடைபெற்றது. கிருஷ்ண ஜெயந்திக்கு 5001 மண்பானைகளில் வர்ணம் பூசப்பட்டு அதில் கிருஷ்ணரின் உருவங்கள், சங்கு, சக்கரம், ராமநாமம் உள்ளிட்டவை வண்ண வண்ண ஓவியங்களாக வரைந்து தயார் செய்யப்பட்டது. இதற்காக சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பிருந்தே மண்பானைகளில் ஓவியங்கள் வரையும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அந்த மண்பானையில் கிருஷ்ணருக்கு பிடித்த இனிப்பு பதார்த்தங்கள் வெண்ணெய், நெய், முறுக்கு, அதிரசம், லட்டு, அல்வா, சீடை என பட்சணங்களும், அவல், கொய்யா, நாவல் பழம், பேரிக்காய் என பழ வகைகளும், சர்க்கரை பொங்கல், பால் சாதம், தயிர் சாதம் என பிரசாத வகைகள் உள்ளிட்ட அனைத்து வகையான பதார்த்தங்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து கிருஷ்ணருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. கலயங்களில் நிரப்பப்பட்ட வெண்ணெயை ஊர் சுற்றி வந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டு பூஜையில் கலந்து கொண்டவர்களின் மீது வெண்ணெய் பூசப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் வழங்கப்பட்டது.
ஸ்ரீ மகாதேவராம கோபால கிருஷ்ணருக்கு ஸ்ரீ மகாதேவராம கோபால ஸ்ரீ மகாதேவராம கோபால கிருஷ்ணருக்கு கோபால கிருஷ்ணருக்கு மகாதேவராம கோபால மகாதேவராம கோபால கிருஷ்ணருக்கு ஸ்ரீ மகாதேவராம கோபால ஸ்ரீ மகாதேவராம கோபால கோபால கிருஷ்ணருக்கு ஸ்ரீ மகாதேவராம கோபால கிருஷ்ணருக்கு.
ஸ்ரீ மகாதேவராம கோபால்.
ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ராம கோபால ஸ்ரீ மகாதேவ ராம கோபால
ராம கோபாலகிருஷ்ணனுக்கு, ஸ்ரீ மகாதேவ ராம கோபாலகிருஷ்ணனுக்கு, ஸ்ரீ மகாதேவ ராம கோபாலகிருஷ்ணனுக்கு, ஸ்ரீ மகாதேவ ராம கோபாலகிருஷ்ணனுக்கு, ஸ்ரீ மகாதேவ ராம.